Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, செம்பருத்தி பூ வச்சு Poori தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் செம்பருத்தி பூ செடியிலேருந்து ஒரு 15 பூ போல் நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதுக்கு தேவையானது கோதுமை மாவு, தேவையான அளவு தண்ணி, எலுமிச்சம்பழம் சும்மா ஒரு 2 ட்ராப்ஸ் இருந்தால் போதும், கொஞ்சம் உப்பு, சர்க்கரை, 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஓகே. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பூவில் இருக்கிற அடி காம்பையும் அந்த நடுவில் இருக்கிற மகரந்தத்தையும் விட்டுட்டு நீங்கள் இந்த இதழ்கள் மட்டும் பறித்து எடுத்துக்கோங்க. எல்லா பூவையும் இதே மாதிரி பறித்து எடுத்துருங்க. செம்பருத்தி பூவில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அது வந்து குழந்தைங்களுக்கு இப்படி நம்ம பூரியாக செஞ்சு கொடுக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து இதை செய்ய போகிறேன். பாருங்கள், நான் எல்லா பூவிலேருந்து பறித்து எடுத்துட்டேன். நான் ஒரு 10 பூ மட்டும்தான் சேர்த்திருக்கேன். 10 பூ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் நிறையா வேணால் நீங்கள் நிறையா கூட போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் செம்பருத்தி பூ அப்படியே சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம பூரியாக செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க சாப்பிட்டுக்குவாங்க. இதில் ஃப்ளேவர்லாம் கலர்லாம் எதுவுமே தெரியாதுங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் இந்த பூ எல்லாத்தையும் இதழ்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதை வடிகட்டி சாறு எடுக்க போகிறோம். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து நீங்கள் சாறு எடுத்து தான் நம்ம வந்து மாவு பிசைய போகிறோம். வடிகட்டி நீங்கள் அப்படியே கூட பல்ப்போடு நீங்கள் சேர்த்தி நீங்கள் மாவு பிசையலாம். எனக்கு வந்து கொஞ்சம் திரி திரியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன், ஜூஸாக எடுத்துக்கிறேன். நீங்கள் அப்படியே கூட செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்குது. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தேவையான தண்ணி விட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இந்த பல்ப்பை கூட சேர்த்திக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்துட்டு இந்த பல்ப்பு இருக்கிறதுக்காக நல்லா ஃபுல்லாக தண்ணி சேர்த்துட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். இதில் 1/4 லெமன் போதுங்க. அதாவது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் இருந்தால் போதும். நிறையெல்லாம் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நான் 1/4 லெமன் தான் கட் பண்ணியிருக்கேன். அதில் பாருங்கள், ஒரு 10 சொட்டு, 10 சொட்டுனா அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் வரும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டிங்கன்னா பாருங்கள், கருப்பாக இருக்கிற கலர் லைட்டாக அந்த ரெட் கலரில் மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு, செம்பருத்தி ஜூஸ் ரெடியாக இருக்குது. இப்போ மாவு வந்து நான் இதில் 1.5 கப் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க.
அதாவது 1.5 கப் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் தான் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு இந்த ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுங்க. ஒட்டுக்காக சேர்த்திடாமல் உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்து மாவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கலர் வந்து மாறி வருமானு கேட்டிங்கன்னா மாறி வராதுங்க. நம்ம நார்மலாக சுடுற Poori மாதிரியே தாங்க இருக்கும். அதனால் பிள்ளைங்களுக்கும் டிஃப்ரெண்ட் எதுவும் தெரியாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துருங்க. எப்பயும் பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிருங்க. இப்போ லைட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு இந்த மாதிரி ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. அரை மணி நேரம் ரெஸ்ட்டு விட்டுடலாம். அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பூரிக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பூரிக்கு தொட்டுக்கிறதுக்கு மசாலாவோ இல்லை புடலங்காய் கூட்டு, பீங்காய் கூட்டு எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம Poori தேய்ச்சிடலாம். நான் வந்து ஒரு 5 உருண்டை எனக்கு கிடச்சிச்சி. நான் வந்து 5 உருண்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து வர மாவு, மேல் மாவு வச்சு தடவி எடுத்துக்கோங்க. நெகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் கூட போட்டு நெகட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து மேல் மாவு தான் கொஞ்சமாக வர மாவு வச்சு நான் நெகட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நெகட்டிட்டேன். இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணும். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல், ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல், திக்னஸாகவும் இல்லாமல் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மூடி எடுத்துக்கோங்க. மூடி எடுத்திங்கன்னா கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். நான் வந்து சின்ன சின்ன மூடி எடுத்திருக்கேன். அதனால் எனக்கு கரெக்டான ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டுருக்குது. ரொம்ப பெருசாக போட்டால் குழந்தைங்களுக்கு பிடிக்காது. சின்ன சின்னதாக இருந்தால் தான் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கட் பண்ணி எடுத்துருங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பாருங்கள். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது சூப்பரான ஷேப்பில் இருக்குது. இதே நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நடுவில் கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான ஸ்டார் Poori ரெடிங்க. இந்த பிசுறுகளையும் எடுத்து வச்சுருங்க பத்திரமா. வாங்க மீதி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த பிசுறுகளையும் அப்படியே வச்சுக்கலாங்க. அதையும் நம்ம சுட்டு எடுத்துக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எண்ணெய் அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் வச்சுட்டேன். எண்ணெய் சூடு ஏறினதும் கொஞ்சம் மாவு போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற Poori மாவை போட்டுடலாம். நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெயை வடிச்சிட்டு எல்லா அந்த பூரியும் நல்லா ஒன்று போல் ஈவனாக நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்னு வருது பாருங்கள். கலர் பார்த்தீங்களாவே தெரியும் உங்களுக்கு. அந்த கலர் சேஞ்சு தெரியவே இல்லை. அந்த கலரே மாறலை. எப்பயும் நம்ம நார்மலாக சுடுற Poori மாதிரியே தாங்க இருக்குது. அதனால் பிள்ளைங்களும் ஒன்றும் டிஃப்ரெண்ட்டு தெரியாது. இது மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டேன். இப்போ அந்த பிசுறுகளை நான் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பிசுறுகளை பாருங்கள். சுட்டு எடுத்திங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டைனோசரோ இல்லை மானோ இந்த மாதிரி ஒரு இது மாதிரி தெரியும் உங்களுக்கு. பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு அனிமல் மாதிரி தெரியும். அப்போ பிள்ளைங்க ஓ அனிமல் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துகிட்ருக்கோம். நம்ம இது வந்து குட்டி ஸ்டார், இதை போட்டு பொரிச்சு அடித்தது. கடைசியாக நம்மளுடைய பெரிய ஸ்டார் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான நம்மளுடைய செம்பருத்தி பூ Poori ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த பிசுறுகளையும் கட் பண்ணி அப்படியே சேர்த்திடலாம். அப்போ குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
அவ்வளோதாங்க, நல்லா ஹெல்த்தியான ஒரு Poori ரெசிபி ரெடி பண்ணியாச்சுங்க. சூப்பரான செம்பருத்தி பூ Poori ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.